ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம், Deuteronomy chapter twenty eight verse eight. நீ கையிடும் எல்லா வேளையிலும் கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை தருவார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஆபிரகாமுடைய ஒரே குமாரனாகிய ஈசாக்கை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீ எகிப்துக்கு போக வேண்டாம், ஏனெனில் ஆபிரகாமின் நாட்களில் வந்தது போலவே மீண்டும் ஒரு பஞ்சம் தேசத்தில் வருகிறது. அப்பொழுது அவன் எழுந்து புறப்பட்டு எகிப்துக்கு போகலாம் என்று நினைக்கும் பொழுது கர்த்தர் ஈசாக்கை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ கேராரிலே குடியிரு, நீ இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருப்பேன். அப்படியே அவன் அங்கே இருந்தான். தேசத்திலே பஞ்சம் கொடியதாயிற்று. அநேகர் எகிப்துக்கு போனார்கள். ஆனாலும் இவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே கர்த்தர் அவனுக்கு விதையை கொடுத்து ஏற்ற காலத்திலே முன்மாறியும் பின்மாறியும் பொழிய பண்ணி நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். உங்கள் வாழ்க்கையில பஞ்சமா, பட்டினியா, சோர்வா, அசதியா, மன போராட்டமா, கவலைப்படாதீர்கள். தேவ வசனத்தை தியானித்துக் கொண்டே இருங்கள். அனுதினமும் வேதத்தை மனனம் செய்து வாசியுங்கள். நன்றாக ஆராதியுங்கள். வசனத்தின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். பழைய நினைப்போ பழைய வாழ்க்கை குறித்து ஒருபோதும் கலங்காதீர்கள். விட முடியாத பாவங்களை விடுவதற்கு கர்த்தர் உதவி செய்வார். உங்களை மெருகூட்டுவார். உங்கள் கையிலே மீண்டுமாய் ஆசீர்வாதத்தை தருவார். ஈசாக்கு தேசத்தில் விதை விதைத்த பொழுது நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படியே செய்வார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து கர்த்தர் ஒருவரே பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்று காத்திருப்பதே பாக்கியம். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. இந்த வேளையிலே கூட தகப்பனை உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்க. எங்கள் வாழ்க்கையில பஞ்சம், சோர்வு, அசதி, நோய்வாய், பலகீனம் எல்லாவற்றையும் உம்முடைய சரீரத்தின் மேல் சுமத்தி விட்டு உயிர்த்தெழுந்த வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மேல் அசைவாடி எங்கள் வாழ்க்கையை நேராக்கும்படியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.